இன்றைக்கி நம்ம broccoli capsicum masala எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு சின்ன broccoli எடுத்திருக்கேன். இது வந்து ரெட் capsicum, கொஞ்சம் கால் கப் வெங்காயம், இது வந்து ஒரு தக்காளி, ஒரு பத்து பல் வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், வரமிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். தாளிக்கிறதுக்கு வந்து அரை டீஸ்பூன் கடுகும் அரை டீஸ்பூன் சீரகமும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகும் சீரகமும் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போது வெள்ளைப்பூடு போட்டு வதக்க போகிறேன். வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வதக்கி விட்ருங்க. இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடு நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்குவோம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் கிண்டி விட்ருங்க. இப்போ வந்து தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த broccoli போட்டு கிண்டிக்கலாம். கேப்சிகம், ரெட் கேப்சிகம் போடுறேன். இது ரெண்டு காயுமே சீக்கிரம் வெந்துடும். அதனால் நீங்கள் வேக வைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இது மசாலாத்தூள், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாம். அடுப்பு கூட வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாம். இப்போ இதை அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிட போகிறேன். இப்போ வேக வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, பார்ப்போம். தண்ணியெலாம் நல்லா வற்றி காய்கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது capsicum broccoli masala ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.